ஹலோ, எதுக்கு எங்க வீட்டு முன்னாடி கார் நிறுத்திருக்கீங்க? எடுங்க முதல்ல. இப்படிதான் யாரும் இல்லாத நேரமா பார்த்து டெய்லி கார் நிறுத்திட்டு போயிடுவீங்களா?
ஏங்க, எங்கள் வீட்டு முன்னாடி கார் நிறுத்த இடம் இல்லைங்க, அதான்.
அதுக்கு எங்க வீடு தான் கிடைச்சதா? ஆமா, யார் நீங்க முதல்ல? உங்களை இந்த ஏரியால நான் பார்த்ததே இல்ல.
நான் பக்கத்து தெருவுக்கு புதுசாக வீடு குடி வந்திருக்கேன் மேடம். அங்கே ரோடு ரொம்ப சின்னது, பைக்கு கூட சரியாக போயிட்டு வர முடியாது. அதான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் இங்கே கார் நிறுத்திக்கலான்னு சொன்னாங்க.
எவ சொன்னா? கூப்பிடுங்க அவளை முதல்ல இங்க. நாக்கு புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டாதான். என் வீட்டு முன்னாடி கார் நிறுத்தத்துக்கு அவ பர்மிஷன் கொடுப்பாளா? யார் அவ? அவ பேர் என்ன? அவ வீடு முதல்ல காட்டுங்க. இன்னைக்கு 2ல 1 பாத்துடுறேன்.
எதுக்குங்க இப்போ பிரச்சனை பண்ணுறீங்க? நான் காரை ஓரமாக ரோட்டில் தானே பார்க் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது கவர்மெண்ட் ரோடு தானே, அப்புறம் என்ன?
ஓ, கவர்மெண்ட் ரோடு ரூல்ஸ்லாம் பேசுறீங்க. அப்போ நீயா இங்க வந்து காரை நிறுத்திட்டு யாரோ சொன்னாங்கன்னு மாத்தி பேசுற இல்ல? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? 10 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்க தெரியுதுல்ல, அடுத்து உங்க வீட்டு முன்னாடி நிறுத்தும் போது பர்மிஷன் வாங்கணும்னு தெரியாதா? படிச்சவங்க தானே நீங்க.
ஏங்க தேவையில்லாமல் பேசாதீங்க. பொண்ணுன்னு பார்க்குறேன், இல்லை நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நான் பேசுகிறதே வேற.
ஓ அப்படியா? பேசுடா பேசு, நீ என்ன பேசுற நானும் பாக்குறேன்.
நீங்கள் டா போட்டு பேசுனா அப்புறம் நான் டி போட்டு பேச வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
இப்போ பேசு, இப்ப டீ போடுறா. பொண்ணுங்கன்னா உங்களுக்குலாம் எப்படி இருக்கு? ஆ, உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். எல்லாம் சும்மா வாய் உதார் தான். இன்னொரு வாட்டி கார் இங்க வரட்டும், அப்ப இருக்கு.
ப்ராஜெக்ட் ஆன் டைம் முடிச்சிட்டேன் சார், நாளைக்கே சப்மிட் பண்ணிடலாம் சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். Okay sir. ஏய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? சோறை தானே திங்கிற, இல்லை வேற ஏதாச்சும் திங்கிறியா? நின்றுட்டு இருக்க வண்டியில வந்து இடிச்சிட்டு இருக்க, கண்ணை எங்க புறணிக்கு பின்னாடி வச்சிருக்கியா? முதல்ல உனக்குலாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தான்?
என்னோட தப்பு தான். உங்க காருக்கு எவ்வளவு செலவாகுமோ நான் கொடுத்துட்றேன். இப்ப என்ன போக மட்டும் விடுங்க ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது. நான் இப்போவே போலீஸ் கால் பண்ணுறேன். போலீஸ் வரட்டும், வந்து உன் மேலே கேஸ் போட்டும், அப்போதான் நீ எல்லாம் திருந்துவ. ஏய், உன்ன மாதிரி வண்டி ஓட்ட தெரியாத ஆளுங்களால தான் ரோட்டில் போயிட்டு வரவங்களுக்குலாம் அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு.
இல்ல வேண்டாம், என்னோட ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவரை பார்க்க தான் நான் இப்ப போயிட்டு இருக்கேன். என்னோட எமோஷன்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். அதை பத்தியே யோசிச்சுட்டு வேகமா வண்டி ஓட்டிட்டு வந்தனால தான் இப்படி இடிச்சிட்டேன். உங்க காருக்கு எவ்வளவு செலவாகுமோ எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன். இப்ப என்ன போக மட்டும் விடுங்க ப்ளீஸ்.
ஏய், என்ன நடிக்கிறியா? உன் திமிரு பேச்செல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ இல்ல, நீங்க வேணா என் ஃபோனை செக் பண்ணி பாருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட நான் அன்னைக்கு அப்படி பேசுனது தப்பு தான். ஆனா அதுக்கு பழி வாங்க இது நேரம் கிடையாது. என்ன போக விடுங்க ப்ளீஸ்.
சாரிங்க, நீங்கள் கிளம்புங்க.
ஏங்க, நீங்கள் உங்கள் வண்டியை நிறுத்திட்டு என் கூட வாங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டலில் விட்டுறேன்.
ஆ இல்ல வேணாம், பரவாயில்ல.
ஏங்க, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் தெரிஞ்சதும் அந்த நினப்பில் தான் உங்கள் வண்டியை என் வண்டியில் விட்டீங்க. நீங்கள் இதே நினப்பில் வண்டி ஓட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதில்லை, ரோட்டில் போகிற வரவங்களுக்கு நல்லதில்லை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் என் கூட வாங்க, நான் உங்களை விட்டுறேன்.